நீங்கள் மட்டும்தான் வீடியோ எடுப்பீங்களா?
மக்களே, இந்த மூஞ்சியை பார்த்தீங்கன்னா, இந்த கேமரா வந்து வச்சுக்கிட்டு ஷோ விட்டுட்டு இருக்கா. என்னன்னு கேட்டிங்கன்னா, மூஞ்சியை காமினா மூஞ்சியை காமிக்க மாட்டாங்களா? இப்போ பாருங்கள், பார்த்துட்டிங்களா? மூஞ்சி தெரியுதா? மேடம் வந்து மூஞ்சி காமிக்க மாட்டாங்களாமா. நான் வீடியோ எடுக்கிற சும்மா ஃபோன் எடுத்து முன்னாடி வச்சு என்னைய வந்து பயப்படுத்துகிறா. நான் உங்கள் மூஞ்சி எடுக்கிறேன் பார்க்கலாம், நீங்களா நாங்களா சொல்லிட்டு பார்த்தேன். நான் டேரெக்டாக மூஞ்சியை காமிக்க முடியும், நீ காமினா காமிக்க மாட்டேங்கிறா. இங்கே பார்த்தீங்களா, புது ஃபோனா ஓவராக சீன் போடுறா, தெரியுதா? ஃபோனு வந்து புதுசு பார்த்துக்கோங்க. பா காமிக்க மாட்டேங்கிறா, மூஞ்சியை வந்து காமிக்க மாட்டாளாம் எங்கள் samigshaa. அப்படி கேமராவில் தெரிய முடியாத அளவுக்கு ஃபேஸ் இருக்குதாம்மா, பார்த்துக்கோங்க.
அழகில.
ஆ, உலக அழகி நான் தானே. கொஞ்சமாவது காமிக்கிறாளா பாருங்க, காமிக்க மாட்டாங்களாம்மா. ஐயோ, அந்த புது ஃபோனை ஒன்று வாங்கி ஓவர் பில்டப்புங்க.